அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு இங்க நாம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, காதலை பத்தி தான் பேச போறோம். இன்னைக்கு காதலை பத்தி என்ன பேச போறோம் அப்படின்னா, பாரதியார்கிட்ட ஒரு பொண்ணு போய் சொல்றா, நான் வந்து ஒருத்தனை வந்து காதலிச்சேன், அவன் இன்னைக்கு என்னை பார்க்கவே வரமாட்டேங்கிறான், நான் என்ன பண்றது அப்படின்னு போய் கேட்கிறான். அதுக்கு பாரதியார் என்ன சொல்றாரு அப்படிங்கறத தான் இன்னைக்கு நாம வந்து பார்க்க போறோம். இந்த பொண்ணு கேட்ட காலம் எந்த காலம் தெரியுங்களா? 19ஆம் நூற்றாண்டின் இறுதி, 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கம். நம்முடைய நாடு அடிமைப்பட்டு கிடந்த காலம். பெண்கள் ஜாக்கெட் கூட போடக்கூடாது என்று அடிமைப்பட்டு கிடந்த காலம். பெண்களுக்கு எந்த உணர்ச்சியும் இருக்கக்கூடாது என்று சொன்ன காலம். குழந்தை திருமணம் செய்து குழந்தையிலேயே அந்த பெண் குழந்தைகளை விதவையாக்கிய காலம். ஆண்களை ஏறிட்டு பார்ப்பது என்ற ஒன்று நடக்காத காலம். தானாகவே தனக்கு ஏற்ற கணவனை தேர்ந்தெடுக்க முடியாத ஒரு காலம். அந்த காலகட்டத்துல ஒரு பெண் வந்து பாரதியார் கிட்ட சொல்றா, நான் ஒருவனை காதலிக்கிறேன், அவன் என்ன இப்ப பார்க்க வரவே இல்லை, நான் என்ன பண்றது அப்படின்னு அவ போய் கேக்குறான். அதுக்கு பாரதி சொல்றாரு, உன் நிலையிலே நான் இருந்தால் என்ன செய்வேன் அப்படிங்கிறத நான் உனக்கு சொல்றேன் கேளு அப்படின்னு பாரதி சொல்ல ஆரம்பிக்கிறார். என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் முதல்ல என்ன பண்ணுவேன், அவன் என்ன பார்க்க வராம இருக்கான் பாத்தியா, முதல்ல அவங்கிட்ட ஒரு ஆளை அனுப்புவேன். ஆளை அனுப்பி, நீ அந்த பொண்ணை பார்க்க வராம இருக்கிய, நீ உன் மனசுக்குள்ளார என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, இனிமே அந்த பொண்ணு உனக்கு வேணுமா வேணாமா, ஏன் நீ அந்த பொண்ணை பார்க்க வரல, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டுட்டு வர சொல்லி ஒருத்தரை அனுப்புவேன். அவ கேட்டுட்டு வந்து என்கிட்ட சொல்லுவாள்ல, சொன்னா அந்த பதிலுக்கு ஏற்றவாறு என்னால என்ன பண்ண முடியுமோ, வேண்டுமென்றே அவன் வெறுத்து போயிருந்தானே ஆனால் என்னால் அதிகப்படியாக அவனுக்கு என்ன செய்ய முடியுமோ, எது வரைக்கும் வேணாலும் போவேன், நான் எந்த நிலைக்கும் போவேன், அவனுக்கு அவன் என்னை சேர்வதற்கு என்ன இடையூறு இருக்கிறதோ அத்தனையும் கடந்து செல்வேன். அப்படி போய் நான் அவனை வந்து என் பக்கம் கொண்டு வருவேன். என்னன்னு பார்ப்பேன். முதல்ல அது என்னங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும், அதை பார்ப்பேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன் தெரியுமா, என்ன அவன் என்ன பண்ணா, நிறைய இடங்களுக்கு கூப்பிட்டுட்டு போய் தனிமையில நிறைய பேசினான் என்னோட.
எனக்கு நிறைய ஆசை வார்த்தைகளை எல்லாம் பேசினான். உன்னை நான் கடைசி வரைக்கும் விடவே மாட்டேன் அப்படியெல்லாம் சொன்னான். இப்படியெல்லாம் பேசிட்டு இன்னைக்கு அவன் என்ன விட்டுட்டு போயிட்டான். தனிமையான இடங்களுக்கு ஆத்தங்கர பக்கத்துக்கெல்லாம் அழைச்சிட்டு போய் என்னென்னவோ பேசுனா ஊருக்கு தெரியாம கூட்டிட்டு போய் இன்னைக்கு அவன் இப்படி பண்ணிட்டானே, இது ஊருக்கு தெரியாத விஷயம் என்று நான் இனிமேல் இருக்க போவதில்லை. நான் என்ன பண்றேன், தமுக்கடிச்சு சொல்றதுன்னு சொல்லுவாங்க பழைய காலங்கள்ல. அந்த மாதிரி நான் கையிலே ஒரு முரசை எடுத்துக்கொண்டு அடிப்பேன். ஊரிலே இருக்கக்கூடிய அத்தனை பேர்கிட்டையும் போய் என்னை வந்து இவன் காதலிக்கிறேன் என்று சொல்லி ஆற்றங்கரை ஓரமெல்லாம் அழைத்து கொண்டு போய் எனக்கு ஆசை வார்த்தைகளை எல்லாம் பேசி இன்னைக்கு என்ன அவன் பார்க்க வரமாட்டேங்கிறான் அப்படின்னு அவனை பற்றிய செய்திகள் அனைத்தையும், அவன் என்னிடம் பரிமாறிக்கொண்ட செய்திகள் அனைத்தையும் ஊரு பூரா போய் சொல்வேன் அப்படின்னு போய் அவன்கிட்ட சொல்லு. அப்படி சொன்ன பிறகும் அவன் வந்து அந்த மாதிரி இருந்தான் அப்படின்னா, இந்த பெண்ணா பிறக்கிறதே ரொம்ப பெரிய ஒரு கொடுமை தான். அது ஒரு பெரிய பிழை. பிழைன்னா என்ன, அது ஒரு தவறு தான் பெண்ணா பிறக்கிறது. அதனால என்னோட மனசு என்ன ஆகுதுன்னா, இவ்வளவு சொல்லி நான் அனுப்புனா கூட மறுபடி மறுபடி என் மனம் அவனையே நினைத்து கொண்டிருக்கிறது. ஆனா அவன் என்ன பண்றான் அப்படின்னா, மற்ற பெண்களோடு உரையாடி கொண்டு உறவாடி கொண்டிருக்கிறான் என்ற செய்தி எனக்கு வருது. நான் ஒன்றும் சாதாரண பெண் கிடையாது, போற போக்குல விட்டுட்டு போறதுக்கு விடமாட்டேன். அவனை நான் விடமாட்டேன். என்ன செய்வேன் தெரியுமா, அவனுக்கு மட்டும்தான் நிறைய பெண்கள்லாம் பாப்பானா, பேசுவானா, திருமணம் பண்ணுவானா. இந்த ஊர்ல நிறைய பேர் இருக்காங்க. நான் ஒன்னும் கன்னியாக காலம் கழிக்க மாட்டேன். அவனுக்கு எப்படி இன்னொரு பெண் அமைகிறாளோ அந்த மாதிரி எனக்கும் ஒரு கணவன் அமைவான் என்பதையும் போய் சொல்லு. இந்த ஊர்ல மன்னனை போல நிறைய பேர் இருக்காங்க, செல்வாக்கு மிகுந்தவர்கள், செல்வம் மிகுந்தவர்கள்லாம் இருக்காங்க. அவங்களையெல்லாம் நான் திருமணம் செய்து கொள்வேன், அவர்களில் யாரையாவது ஒருவரை நான் திருமணம் செய்து கொள்வேன் அப்படின்னு போய் அவங்ககிட்ட சொல்லு. அவன் மட்டும்தான் ஆண்னு ஒன்றும் அர்த்தம் கிடையாது. அவனை மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இவனுக்கு எப்படி ஏராளமான பெண்களோடு இவன் பேசிக்கொண்டிருக்கிறானோ அந்த மாதிரி இது தொடருமே ஆனால் நானும் வேற யாரையாவது பார்த்து திருமணம் செய்து கொள்வேன் என்பதை போய் சொல்லு. கடைசியா ஒரு வார்த்தை அவங்ககிட்ட இவ்வளவையும் சொன்ன பிறகு, அதாவது ஊர் பூரா தமுக்கடிப்பேன்னு சொல்லுவேன், வந்து நான் கன்னியாகவே காலம் கழிக்கணும்னு அவசியம் இல்லை, நான் வேற யாரை வேணாலும் திருமணம் செய்து கொள்வேன் என்று சொன்ன பிறகு மறுபடியும் அவன் எதையாவது சொன்னான்னா தெய்வம் உன்னை சும்மா விடாது அப்படின்னு ஒரு எச்சரிக்கை மணியை அவனுக்கு அடித்து விட்டு வா அப்படின்னு நான் சொல்லுவேன் அப்படின்னு பாரதியார் 3 செய்தியை நமக்கு வந்து சொல்றார். ஒன்று, காதலிப்பவர்கள் ரகசியமாக காதலிக்க கூடாது அப்படிங்கிறது அவருடைய பாடல் கண்ணன் என் காதலன் என்ற ஒரு பாடலிலே 4வது பாடல்ல இதை சொல்றார். ரகசியமாக காதலிக்காதீர்கள்.
ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஊரு பூரா சொல்லுங்க. உங்க வீட்டுல இருக்கிற எல்லார்கிட்டையும் சொல்லுங்க, அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட சொல்லுங்க, உங்களோட பணியாற்றக்கூடியவர்கள் கிட்ட சொல்லுங்க, யாரெல்லாம் உங்களுக்கு தெரியுமோ அவங்க அத்தனை பேர்கிட்டையும் சொல்லுங்க. ஆணும் பெண்ணும் ரெண்டு பேரும் ஊர் பூரா சொல்லுங்க. அப்படி சொல்லிவிட்டால் உங்களுடைய திருமணத்தை தடுப்பதற்கு யாரும் வர முடியாது. ஊர் பூரா சொல்லிடுங்க. ரெண்டாவது என்ன சொல்றாரு, அப்படி சொன்ன பிறகும் எல்லாம் நடந்த பிறகும் இந்த திருமணம் நடக்கல அப்படின்னா செத்து போகாத, கவலைப்படாத, வேறு யாராவது உங்களுக்கு கிடைப்பார்கள், அவங்கள திருமணம் பண்ணிக்கிட்டு நல்லா இருங்க அப்படின்னு அவர் சொல்றார். அதனால நம்ம வந்து காதல் என்பதுக்காக செத்து போகணும்னு அவசியம் இல்லை. மூன்றாவது, கடவுள் இருக்கிறார் என்ற ஒரு அச்சத்தை அவர்களுக்கு இடையிலே ஏற்படுத்துங்கள் அப்படின்னு மூன்று விஷயங்களை பாரதியார் கண்ணன் என் காதலன் என்ற பகுதியில நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். அதனால இனிமேல் காதலிப்பவர்கள் தைரியமா ஊரு பூரா சொல்லிட்டு காதலியுங்கள். காதலிலே தோற்றுவிட்டால் கவலைப்படாமல் வேறு ஒருவரை திருமணம் செய்து கொண்டு நல்ல வாழ்க்கை வாழுங்கள். ஏமாற்றியவர்களை தெய்வம் தண்டிக்கும் என்பதை முழுமையாக நம்புங்கள். அந்த நம்பிக்கையே நமக்கு வெற்றி கொடுக்கும். சரியா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.